உன்ன மாதிரியும் பொன்னி மாதிரியும் இருக்கணும்டா, உன்ன மாதிரியும் பொன்னி மாதிரி சந்தோஷமா இருக்கணும்டான்னு, உன்ன மாதிரி வாழ்க்கையில பொன்னி மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்டான்னு என்னென்னமோ சொல்லுவான். ஆனா நான் சந்தோஷமா இல்லடான்னு அவன்கிட்ட சொல்ல முடியலையே என்னால.
நிச்சயமா நகை விஷயம்தான் தெரிஞ்சு போயிடுச்சு போல இருக்கு. நான் திரும்ப திரும்ப தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டே இருக்கேன். இவரை எப்படி நான் சமாதானப்படுத்த போறேன்? இன்னும் உடைஞ்சு போயிடுவாரே, இன்னும் கோவம் ஆயிடுவாரே.
நான் மனசு விட்டு பேசி பல நாள் ஆச்சுடா, நான் சந்தோஷமா இருந்து பல நாள் ஆச்சுடான்னு சொல்ல முடியலையே என்னால. ஏன்னா நான் நடிக்கிறேன். இங்க மட்டும் இல்ல, ஆபீஸுக்கு போனா நடிக்கிறேன், ஆபீஸ்ல அக்கறை இருக்கிற மாதிரி நடிக்கிறேன், அங்க வேலை செய்யற மாதிரி நடிக்கிறேன், நடிக்கிறேன் நடிக்கிறேன் நடிச்சுக்கிட்டே இருக்கேன். அப்படி நான் நடிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் என் மனசு உறுத்திக்கிட்டே இருக்கும், செத்து போயிடலான்னு தோணும். நீங்கெல்லாம் எப்படிதான் எந்த உறுத்தலும் இல்லாம நடிச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னு தெரியல. நரகம் நரகம்னு எதையோ சொல்றாங்க. உண்மையான நரகம் எது தெரியுமா? உண்மை இல்லாத பொண்டாட்டியோட வாழ்ற வாழ்க்கை தான்.
சூர்யாக்கு கெட்ட பேரு வந்துடக்கூடாது, அப்பாக்கும் பையனுக்கும் விரிசல் வந்துடக்கூடாதுன்னு நான் ஏதாவது செய்யறேன். ஆனா வேற ஒரு பிரச்சனையும் ஆயிட்டே இருக்கேன். இப்ப என்ன சொல்லி சமாளிக்கிறது? என்னங்க, அந்த நகை விஷயத்துல உண்மையிலேயே என்ன நடந்துச்சு தெரியுமா? இது உங்ககிட்ட முன்னாடியே சொல்லலாம்னு நினைச்சேன். நீங்க வருத்தப்படுவீங்களேன்னு தான் சொல்லல.
ஏய், அந்த நகை விஷயம்லாம் ரொம்ப சின்ன விஷயம். ராணி அம்மா வந்தாங்க, அவங்க கவரிங் செயினை விட்டுட்டு போயிட்டாங்க. அதை தவறுதலா இவ செயின் நினைச்சு இவ எடுத்து பீரோக்குள்ள வச்சுட்டா. அதெல்லாம் என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா சூர்யாவுக்கும் பவித்ராவுக்கும் கல்யாண விஷயத்தில் நடத்தின பாரு ஒரு நாடகம், அதை என்னால வாழ்க்கையில மறக்க முடியாது. எத்தனை பொய், எத்தனை பித்தலாட்டம். கல்யாணத்துக்கு முன்னாலேயே அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து இந்த வீட்டுல தங்க வச்சிருக்க. யாருன்னு கேட்டதுக்கு பவுனோட சொந்தக்கார பொண்ணுன்னு சொல்லி நான் ஏமாத்திருக்க. அப்போ அப்பவே உனக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு. சோ உன் நாடகத்தை நீ அங்கேயே நடத்த ஆரம்பிச்சிட்ட இல்ல? நான் தான் பைத்தியக்காரன். என் பொண்ணு பொய் சொல்ல மாட்டா, என் பொண்ணு என்கிட்ட எதையும் மறைக்க மாட்டா, என் பொண்ணு சொன்னா சரியாதான் இருக்கும்னு உன்னையே நம்பி ஏமாந்து போன பாரு.
நான் எவ்வளோ பெரிய முட்டாளா இருந்திருக்கேன் பாத்தியா? சூர்யா அக்காவுக்கு நடிச்ச, அப்புறம் பவித்ராவுக்காக நடிச்ச, என்கிட்ட உண்மையா இருக்க மாதிரி நடிச்ச, இன்னும் எதுக்கெல்லாம் நடிக்க போறியோ? எனக்கு என் குடும்ப கௌரவம் முக்கியம், என் மானம் முக்கியம். என் பொண்டாட்டி உண்மை இல்லாதவன்னு யார்ட்டையும் சொல்ல முடியாது. சோ இப்ப நானும் நடிக்கிறேன். எல்லாம் என் விதி.
நான் பண்றது எல்லாமே நம்ம குடும்பத்தோட நல்லதுக்காக தாங்க. ஒரு நாள் இது உங்களுக்கு புரியும். அன்னைக்கு நீங்க எப்பவும் போல என் மேல பாசமா இருப்பீங்க. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க? உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், காதுல விழுதா இல்லையா?
காதுல விழுந்த உடனே அதுக்கு ரியாக்ட் பண்ணணும்னு இந்த வீட்ல ரூல்ஸ் எதுவும் இருக்கா? அப்படியே இருந்தாலும் அந்த ரூல்ஸை பிரேக் பண்றதா நினைச்சுக்கோ.
வாய் வலிக்க இவ்வளோ பேச முடிஞ்ச உன்னால நான் கேட்ட கேள்விக்கு ரெண்டு வார்த்தையில பதில் சொல்ல முடியாதா?
எதுக்கு சொல்லணும்? ஏன் சொல்லணும்?
சொல்லணும், சொல்லிதான் ஆகணும். கொடுத்த கிஃப்ட் கவரிங்னு கன்ஃபார்ம் ஆன உடனே என்ன ஏதுன்னு கூட கேட்காம கண்ணை மூடிட்டு கத்த தெரிஞ்சதில்ல உனக்கு? அதெல்லாம் எதுவுமே இல்லை, ஏதோ மிஸ்பிளேஸ்மெண்ட் அப்படின்னு பக்காவா ப்ரூவ் ஆனதுக்கப்புறம் ஒரு சாரி இல்லைன்னா எக்ஸ்கியூஸ் கேட்க கூட மனசு வரல.
எப்படி எப்படி? சாரி இல்லைன்னா எக்ஸ்கியூஸ் போதுமா? இல்லை இன்னும் வேற ஏதாவது எக்ஸ்பெக்ட் பண்றியா?
என்ன என்ன பேச்சு ஒரு மாதிரியா இருக்கு?
எந்த மாதிரியும் இல்ல. நேத்து நீ கொடுத்த கிஃப்ட் கவரிங்னு சொல்லி தானே கத்துன, சாரி பேசுன.
ஆமா, அதான் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுல்ல.
மிஸ்டர், பெரிய புத்திசாலித்தனமா பேசுறதா நினைச்சுக்க வேணாம். நான் பேசுனது கிஃப்ட் கவரிங்கா இருந்ததுன்னு தான்.
அதுதான் இப்ப இல்லைன்னு ஆயிடுச்சுல்ல.
எப்போ இல்லைனாச்சு? நீ என் கையில கொடுத்தது கவரிங்கா இல்லையா? அதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
ஆ, அது அது வந்து
நான் அதுக்கு தான் உன்னை திட்டினேன். மத்தபடி மாறிச்சா இல்ல மாத்துனாங்களா அந்த சீன்குள்ளெல்லாம் நான் போகல.
சரி, எல்லாமே ஓகே. அதான் இப்ப எல்லாம் கிளியர் ஆயிடுச்சுல்ல. இதெல்லாம் கிளியர் ஆனதுக்கு அப்புறமாவது உங்ககிட்ட ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குன்னு பார்த்தேன்.
சாஃப்ட் கார்னரா? அந்த வார்த்தையெல்லாம் என் டிக்ஷனரியில இருந்தே டெலீட் பண்ணிட்டேன்.
சரி, ஓகே, அதை அப்படியே விட்டுறலாம். ஆனா என்னோட கேரக்டர் ஸ்பாயில் ஆகுற மாதிரி இங்க ஒரு சம்பவம் நடந்துச்சே, அதையாவது இல்லைன்னு ஒத்துக்கிறியா?
கேரக்டரா? ஓ, அப்படி ஒண்ணு இருக்கா என்ன?
ம்
இருந்தா தானே அது புதுசா ஸ்பாயில் ஆகணும்.
ப்ளீஸ் ஸ்வேதா, நீ என்னை ரொம்ப ஓட்டுற. நான் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்ததா இங்க ஒரு ப்ராப்ளம் கிரியேட் ஆச்சே, அதையாவது இல்லைன்னு ஒத்துக்கிறியா?
எல்லார் கண்ணு முன்னாடியும் நடந்த விஷயம் தானே. நான் மட்டும் அது நடக்காதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
அது இல்லை ஸ்வேதா, அது ஏதோ எனக்கே தெரியாம நடந்த விஷயம். இந்த ட்ரிங்க்ஸு ட்ரக்ஸ் எல்லாம் எனக்கு பழக்கமே இல்லை. ஆ, இந்த விஷயத்தில் என்ன தப்பா எதுவும் நினைக்காத.
தப்பா நினைக்கிறேனா இல்ல தப்பில்லாம நினைக்கிறேனான்னு போக போக உன் நடவடிக்கைய பார்த்து முடிவு பண்ணிக்கலாம். இப்ப கொஞ்சம் நை நைன்னு பேசாம அமைதியா இருக்கியா?
ஹே,
எனக்கு ஏன் இப்படி நடந்துகிட்டே இருக்கு? எல்லா நாளும் கோயிலுக்கு போறேன், எல்லா நாளும் அம்மனுக்கு விளக்கேத்துறேன், எல்லா விரதமும் இருக்கேன். அப்பையும் ஏன் ஏதாவது பிரச்சனை என்ன துரத்துக்கிட்டே இருக்கு?
தாயே அங்காள பரமேஸ்வரி, என்னால இனிமே எந்த பிரச்சனையும் தாங்க முடியாது. தயவு செஞ்சு நான் என்ன பாவம் பண்ணியிருந்தாலும் என்ன மன்னிச்சிடு தாயே.
ச்சே, இந்த பவித்ரா என்னைக்கு இந்த வீட்டுல அடி எடுத்து வச்சாலோ அன்னையில இருந்து மறுபடியும் மறுபடியும் நான் எங்க அம்மா கிட்ட அசிங்கப்பட்டுக்கிட்டே இருக்கேன். இவளை ஏதாவது பண்ணி மொத்தமா தலைமுழுகணும், அப்போதான் எனக்கு நிம்மதி. ச்சே, ராணி ஆண்டி கவரிங் நகையை வீட்டுல விட்டு போனதுனால எவ்வளோ பெரிய பிரச்சனை. ஏன் பவித்ரா, நாங்க வசதியானவங்க, இந்த கவரிங் நகைன்னு ஒண்ணு இருக்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியவே தெரியாது. நீ எல்லாம் பெரும்பாலும் அதை தானே போட்டுட்டு திரிவ. உனக்கு கூடவா கவரிங் நகை எது உண்மையான நகை எதுன்னு தெரியாம போச்சு? உன் கேர்லெஸ்னால வீட்டுல எவ்வளோ பெரிய பிரச்சனை பாத்தியா? உன் அப்பா வந்து என் அப்பா அம்மா டென்ஷன் ஆகி பா ஒரே தலைவலி. ஏதாவது தலைவலி மாத்திரை போட்டாதான் சரியாகும். இரு, மாத்திரை போட்டு வரேன்.
யாராவது வருவாங்க விசாரிப்பாங்கன்னு சூர்யா சொன்னான். ஆனா யாரும் வரலையே. ஒரு வேலையை பார்த்துட்டு ரெண்டு பேருக்கு பில்லை போடலான்னு பார்த்தா ஒன்றும் நடக்கலையே.
என்ன இது? ஏதோ ஜுவல்லரி ஷாப்ல இருந்து கால் வருதே.
சூர்யா, நீ கவரி நகை வாங்கிட்டு போனது சம்பந்தமா யாராவது வந்து விசாரிப்பாங்கன்னு சொன்ன? நானும் இவ்வளவு நேரமா கடையில இருக்க மச்சான், யாருமே வந்து விசாரிக்கலடா. என்ன மச்சான் என்னாச்சு? அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சாடா? மச்சான், அந்த கவரி நகை மேட்டர் சால்வ் ஆயிடுச்சா இல்லையாடா? என்னடா ஒன்றும் பதில் சொல்லாம இருக்க? ம், இன்னும் பஞ்சாயத்து போயிட்டு இருக்கும் போல இருக்கு.
போட்டுட்டு தானே போகணும், திறந்திருக்கு.
விருந்துக்கு கூப்பிட்டு அனுப்பி மூக்கறுத்து அனுப்புவீங்களா? உங்களால என் குடும்பத்துல நான் தலை நிமிர்ந்து கூட நிக்க முடியல, அவ்வளோ அவமானமா இருக்கு. என் போன் எங்க? சார்ஜர்ல இருந்த போன் எதுக்கு எடுத்த?
இவ்ளோ சீப்பானவனா நீ? இவ்ளோ அசிங்கமானவனா நீ? என்கிட்ட பழகும் போது இந்த அசிங்கமான முகத்தெல்லாம் எங்கடா வச்சிருந்த? உன்னை ரொம்ப நல்லவன் நினைச்சிட்டு இருந்தேன்டா. என்னை இப்படி சித்திரவதை பண்றியேடா.
ராணி ஆண்டி சொன்ன கதையத்தான் இவளும் நம்பிட்டான்னு நினைச்சிட்டு இருந்தோம். இவ வேற மாதிரி பேசுறாளே, ஒருவேளை உண்மை தெரிஞ்சிருச்சோ? சூர்யா விட்டுறாதடா.
ஏய் ஏய் என்னடி, நானே உன் கேர்லெஸ்னால எல்லாருக்கும் பிரச்சனை ஆயிடுச்சுன்னு டென்ஷன்ல இருக்கேன். என்னைய போய் ஏதேதோ பேசிட்டு இருக்க.
என்னால எதுக்குடா யாருக்கும் பிரச்சனை வரப்போகுது? உன்னாலதான் எல்லாருக்குமே பிரச்சனை. உன் ஒருத்தனாலதான் எல்லாருக்குமே பிரச்சனை. நீ திருந்தவே மாட்டியாடா?
நான் என்ன தப்பு பண்ணேன்? நான் என்ன அப்படி திருந்தினப்போ? நான் அப்பவும் சரி இப்பவும் சரி நான் யோக்கியமா தான் இருக்கேன்.
சீ, யோகியங்கிற வார்த்தைய உனக்கு எப்படி எழுதணும்னு அது தெரியுமா? உனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஏமாத்து, பித்தலாட்டம், மோசடி பண்றது, அழ வைக்கிறது, சித்திரவதை பண்றது மட்டும்தான்.
ஏய் என்ன நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், ஓவரா சீன் போட்டுக்கிட்டே இருக்க. உனக்கு இப்ப என்னடி பிரச்சனை?
ஏய், எதுக்குடா கவரிங் நகையை வாங்கிட்டு வந்து என் தங்க நகைக்கு பதிலா மாத்தி வச்ச? இப்படி எல்லாமா கிரிமினலா நடப்ப?
நான் எங்கடி மாத்தி வச்சேன்? நீ கேர்லெஸ்ஸா இருந்துட்டு ஏன் மேல பழி போட பாக்குற? நீ இதெல்லாம் சொன்னா யாரும் நம்பலாம் மாட்டாங்க.
ரொம்ப பொய் சொல்லாதடா ராஸ்கல். இப்பதான் உன் ஃப்ரெண்ட் ஃபோன் பண்ணி சொன்னான், நீங்க வாங்கின கவரிங் நகை சம்பந்தமா யாரோ விசாரிக்க வருவாங்கன்னு சொன்னீங்களே, யாரும் வரலையேன்னு கேக்குறான். நீ போய் கவரிங் நகை வாங்காமலையா அவன் உனக்கு ஃபோன் பண்ணி கேக்குறான்?
ஏய், என் போன் எடுத்து நீ பேசுனியா? அடுத்து உங்க போன் எடுத்து பேசலாமாடி? சுத்தமா மேனஸ் கூட இல்ல உனக்கு. சி, என்ன கேவலமான புத்தி, கேவலமான புத்தி உனக்கு இருக்கிறதுனால தாண்டி உன் கூட எனக்கு வாழவே பிடிக்கல.
ஏய், கேவலமான காரியத்தை நீ பண்ணிட்டு என் மேல பழி போடாத. உன்ன மாதிரி அசிங்கமான புத்தி உள்ளவன நான் எங்கேயுமே பார்த்ததே இல்லடா.
ஏ ஆமாண்டி, நான் தான் பண்ணேன். இப்ப என்னன்ற? உன்னை அசிங்கப்படுத்தி வெளியில அனுப்பணும்னு நினைச்சேன், நீ தப்பிச்சிட்ட. நான் அசிங்கமானவன் தெரியுதுல்ல, அப்ப நீ என் கூட வாழாத, போயிடு. எதுக்கு இங்கேயே இருக்க?
உன் குழந்தை மட்டும் என் வயித்துல வளராம இருந்துச்சுன்னா நான் என்னைக்கும் உன்னை தூக்கி எறிஞ்சிட்டு போயிருப்பேன்டா. இந்த குழந்தைக்காக தான் நீ பண்ற இந்த சித்திரவதையெல்லாம் தாங்கிக்கிட்டு பொறுத்துட்டு இருக்கேன்.
உன்னை திருத்தி சரி பண்ணி ஒரு நல்ல அப்பாவா என் குழந்தைக்கு உன்னை அறிமுகப்படுத்துறேன்னு என் குழந்தைக்கு நான் சத்தியம் பண்ணிருக்கேன். இந்த ஒண்ணுக்காக தாண்டா நீ பண்ற கேவலமான காரியத்தெல்லாம் பொறுத்துட்டு இருக்கேன்.
ஏய், சும்மா கதை விடாதடி. என் வீடு வசதியான வீடு. இங்க இருக்க வசதிய நீ கனவுலயே நினைச்சு பார்த்திருக்க முடியாது. அது மட்டும் இல்ல, இந்த குடும்பத்துக்கு ஒரு இருநூறு கோடி ரூபாய் சொத்து இருக்கு. அதனால தாண்டி நீ இந்த இடத்துல இருந்து நகர மாட்டேன்ற.
சீ, உன் பணமும் வசதியும் யாருக்கு வேணும்? நான் இப்பவும் இந்த வீட்ல என் குழந்தைக்காக ஒரு வேளை சாப்பாடு மட்டும் தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். எப்பவும் ஒரு நேரம் தான் சாப்பிட்டுட்டு இருப்பேன். இருக்கிற சாப்பாடை சாப்பிட்டு மானத்தோட வாழ்ற குடும்பத்துல இருந்து வந்தவடா நான். ஒன்ன மாதிரி அசிங்கமான எண்ணம்லாம் எனக்கு கிடையாது. நீ என்னை இங்கிருந்து துரத்துறதுக்காக என்ன பண்ணாலும் சரி, என் குழந்தைக்காக நான் பிடிவாதமா இங்கதான் இருப்பேன்டா.
ஓ, அவ்ளோ புடிவாதமா உனக்கு? என் அப்பா அம்மா என் மேல கொஞ்சம் வருத்தத்துல இருக்காங்க. அந்த கேப்பை பயன்படுத்தி நீங்க உட்காந்துட்ட. ஏய், நான் சவால் விடுறேன்டி. எண்ணி முப்பது நாள், முப்பதே நாள் இங்க நடக்கிறது எல்லாத்தையும் மாத்தி எங்க அப்பா அம்மா கிட்ட நல்ல பேர் வாங்கி உன் பேரை கெடுத்து அவங்க கையாலேயும் உன் கழுத்தை புடிச்சு வெளியே தள்ள வைக்கல, நான் சூர்யா இல்லடி.
ஓ அப்படியா? முடிஞ்சா பண்ணி காட்டு
ஏய், பாக்கலாமா?
பாக்கலாம்டா.
ஆ, ஆனா இப்படி ஒரு சவால் இருக்க விஷயத்த நீ யார்கிட்டயுமே சொல்லக்கூடாது.
நான் சொல்லல, நீ முடிஞ்சா பண்ணி காட்டு.
ஆ ஆ பண்ணி காட்டுறேன்டி. இந்த நேரத்துல இந்த கதவு வேற. சி.
அவன் எப்படியோ அவங்க அப்பா அம்மா கிட்ட நல்ல பேர் வாங்கினாலே போதும். நிறைய பேர் நல்ல பேர் வாங்குறதுக்காக நடிக்கும் போது கூட திருந்திருக்காங்க. அப்படி ஏதாவது நடக்குதான்னு பாப்போம்.